அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் பேருக்காவது நம்ம கஷ்டம் புரியுமா என்னன்னு தெரியல. அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அழகான பில்டிங் முன்னாடி சிரிச்சுக்கிட்டே அழகாக ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறவங்கள மட்டும்தானே தெரியும். அது வாரத்தில் ஒரு நாள் தான், மிச்சம் இருக்கிற ஆறு நாள் அவங்க எப்படி இருக்கிறாங்கங்கிறது தான் இந்த வீடியோ. சரி வாங்க, ஒரு நாளில் என்னென்ன நடக்குதுங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். வாங்க பார்ப்போம். ஹாய்ங்க, welcome to my channel. என்னடா டேன்னு சொன்னால் பகலில் தானே ஆரம்பிக்கணும், இது என்ன நைட்டில் ஆரம்பிக்குதே அப்படின்னு பார்க்காதீங்க. எங்களுக்கு டே எல்லாம் சாயங்காலம் தான் ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா நாளைக்கான சாப்பாடு எல்லாமே இன்றைக்கி தான் ப்ரிப்ரேஷன் எல்லாம் நடக்கும். இன்றைக்கி எல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறது தான். வேலை முடிஞ்சு இதான் இப்போ தான் ரூமுக்கு போயிட்டுருக்கிறேன். வேலை முடிஞ்சு வந்தால் ஃபஸ்ட்டு வேலை நம்ம காய்கறி வாங்கணும். சமைக்கிறதுக்கான காய்கறிகள் என்னென்ன தேவையோ அதை வந்து வாங்கிடுவோம். ஆஸ்ட்ரேலியாவிலே கடை இருக்கும். மீன் அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் நம்ம போர்ட்டு போய் வாங்கிடுவோம், நிறைய வாங்குறதுனால. மற்ற மாதிரி இறைச்சி எல்லாமே இங்கே தான் வாங்கிடுவோம். இறைச்சி, காய்கறிகள், மசாலா ஐட்டங்கள் எல்லாம் இங்கே தான் வாங்குறது. இன்றைக்கி வந்து ஓட்டம் வேலை இல்லை, அதனால சீக்கிரமே வந்துட்டேன். அதனால கூட்டம் இல்லாமல் இருக்குது. கடையிலேருந்து ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி சமைக்க வேண்டியதுதான். சமையல், சாப்பாடு, தூக்கம், திரும்ப வேலை, இப்படியே தான் டெய்லி போயிட்டுருக்கோம். அப்படியே சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சு. என்ன தான் கவலை இருந்தாலும், என்ன தான் டயர்டாக இருந்தாலும் வேறு வழியே இல்லை, சமைச்சு தான் ஆகணும். வேலை முடிஞ்சு அங்கே ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னா ரூமில் ரெண்டு மணி நேரம் திரும்ப வேலை. அதே மாதிரி அடுப்பு பக்கத்துலேயே நிற்கணும் ரெண்டு மணி நேரம். அது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஊர்லேயெல்லாம் எப்படி அம்மா யாராவது வீட்டில் சமைச்சு வச்சுருப்பாங்க, இல்லை ஒய்ஃப் சமைச்சு வச்சுருப்பாங்க, வருவோம், சமை சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே எல்லாம் உண்மையிலே சில நாளெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆண்டவா, யாராச்சும் ஒருத்தங்க சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா, நமக்கு மட்டும் நம்ம ரூமில் வந்த உடனே நமக்கு சாப்பாடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து சாப்பாடு டைமுங்கிறது பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு டைமு. அந்த லஞ்ச் டைம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த சாப்பாடுங்கிறது நாங்கள் ரூமுக்கு வந்து சமைச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான். அப்போ அத்தனை மணி நேரம் வந்து அந்த பசின்னு ஒன்று இருக்குது. ஐயோ, சில நேரம் சொல்ல முடியாது, கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். கோவம் வரும். எனக்கெல்லாம் பசி வந்துச்சுன்னா கூட சேர்ந்து கோவம் வந்துடும். அந்த மாதிரி சில நேரம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையை சொல்லப்போனால். சீக்கிரமாக வந்தால் பிரச்சனை இல்லை. சில நேரம் ஏழு மணி, எட்டு மணி, நைட்டு ஒன்பது மணி, பத்து மணி வரைக்கும் வேலை ஆகும். எத்தனை மணி வேலை பார்க்குறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம தான் சமைக்கணும். நமக்காக யாரும் இங்கே சமைச்சு வச்சுருக்க மாட்டாங்க. சாப்பிடணுன்னா நைட்டு சாப்பிடணுன்னா அடுத்த நாள் சாப்பிடணுன்னாலும் சமைச்சு சாப்பாடு நைட்டு ரெடி பண்ணணும். நைட்டு ரெடி பண்ணால் மட்டும்தான் அடுத்த நாள் நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு அடுப்பில் வைக்கும்போதே சாப்பாடு போட்டுருவோம். குக்கரில் வந்து ரைஸ் போட்டுருவோம். குளிச்சுட்டு வந்தாச்சு, ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கான சாப்பாடு. அதை வந்து இன்றைக்கே கட்டி வச்சுருவோம். ஏன்னா காலையில் வந்து கண்டிப்பாக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது, அதுக்கான இதுவும் இருக்காது. அதனால் நைட்டே வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கான சாப்பாடை கட்டி வச்சுருவோம். நாளைக்கு மத்தியானத்துக்கான சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். இவ்வளவும் காமிச்சேன், நான் எங்கள் வீடை காமிக்கலை பார்த்தீங்களா? சரி வாங்க என்னோடய வீடை பார்ப்போம். இதுதான் எங்களோட வசந்த மாளிகை. இதுதான் பன்னிரெண்டு பேரோட வீடு. இதில் என்னோட வீடு எங்கே இருக்குன்னா இதுதான் இதுதான் என்னோட வீடு. அந்த ஒரு பிளாஸ்டிக் போட்டிருக்கு பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கில் இந்த பிளாஸ்டிக் வரைக்கும் தான் என்னோட வீடு. ஒரு ஃபேனு, ஆறுக்கு மூணு அடியில் ஒரு பலகை, அப்புறமா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அதிலே தான் மொட்டை மாடி இருக்கும். துணியெல்லாம் அங்கேயே தான் காய போட்டுருவோம் நாங்கள். பக்கத்துலேயே ஒரு கம்பி கட்டியிருப்போம், அதான் எங்களோட மொட்டை மாடி. அப்புறம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். இவ்வளோதான். நல்லா காலை நீட்டுனா பக் அந்த வீட்டுக்காரன் வந்து உதைப்பான், காலை அங்கிட்டு சுருக்கி போடுறா அப்படின்னு. என் உயரத்துக்கெல்லாம் இது பத்தாது, காலை மடித்து தான் படுப்போம். அதுவும் இல்லாமல் நைட்டில் ஆனால் இன்னும் ரெண்டு மூணு பேர் தூங்க வருவாங்க. யாருன்னு பார்க்குறீங்க? எல்லாம் மூட்டை பூச்சிங்க தான். மூட்டை பூச்சி, கரப்பாம்பூச்சி எல்லாருமே நம்ம கூட தான் நைட்டு தூங்குவாங்க. சரி ஓகே, நான் என் சொந்தக்காரங்க கூட படுத்து தூக்கத்தை போடுறேன். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஓகே பாய், குட் நைட். காலையில் பார்ப்போம். ஓடிடாதீங்க, வீடியோ கண்டினியூ ஆகும்.
அப்பா குட் மார்னிங். அப்பா குட் மார்னிங்.
என்னோட மாவன் என்னை தூங்க விடாமல் அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டான் பாருங்க. எந்திரிச்சாச்சு, விடிஞ்சிருச்சு. இனிமேல் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு ஒரு கிளாஸு தண்ணியை குடிச்சிட்டு அடுத்த வேலை ஆரம்பிக்க வேண்டியதான் காலையிலேயே. அப்புறமா நைட் வச்ச குழம்பை வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா குழம்பு கெட்டு போயிடும். என்னடா நைட் வச்சது ஒரு குழம்பு, காலையில் இன்னொரு குழம்பா இருக்கேன்னு யோசிக்காதீங்க. வீடியோ வந்து ஒரு மூணு நாலு நாளாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்த வீடியோ தான் இது. அதனால் அப்படி தான் இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்க வச்சு சூடு பண்ணணும், இல்லைன்னா குழம்பு கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் குழம்ப வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். இது வந்து நைட்டே வந்து கட்டி வச்சோம்ல அந்த சோறு தான் இது. அந்த சோறில் குழம்பு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா காலையில் வந்து சோறு போட முடியாது. ஏன்னா சோறு போட்டால் ரொம்ப நேரம் ஆகும் இல்லை, அதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அதனால் சோறை மட்டும் நைட்டே போட்டுருவோம், குழம்பு மட்டும் காலையில் சூடு பண்ணிப்போம். அப்படியே வேலையை கிளம்பியாச்சு, சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு. என்னடா வேலையை கிளம்பிட்டேன், காலை சாப்பாடு அதுதான் இது. அதாவது இங்கே வெளிநாட்டில் இருக்கிற ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பேரோட காலை சாப்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா டீயாக தான் இருக்கும். ஏன்ப்பா ஏதாவது நல்லா செஞ்சு சாப்பிட வேண்டியதானேன்னா அதுக்கான டைமும் இருக்காது. ப்ளஸ் அதுக்கான அந்த என்ன சொல்கிறது, காலையில் ரொம்ப சீக்கிரமாக வேலைக்கு போகிறதுனால சாப்பிடவும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ரூம்மேட்டு ஜிபின் தம்பியோட சாப்பாடு. பையில இருபது வயசு தான் ஆகுது பாருங்கள். பிஸ்கட்டும் டீ சாப்பிட்ற வயசாங்க. ஊரில்னா காலை வெளியே போய் நின்றுட்டு அண்ணே பரோட்டா பீஃப் இடண்ணே அப்படின்னு கேட்குற வயசு. என்ன பண்ணுறது, சமைக்கவும் தெரியாது. காலையில் ஒரு தோசை ஊற்றலான்னு அதுவும் தெரியாது. த்ரீ இன் ஒன் ஒரு காப்பி மிக்ஸு, ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு, இதுதான் காலை சாப்பாடு டெய்லி. பாவமாக இருக்கேன் இல்லை, எனக்கே பாவமாக இருக்கும் அவனை பார்க்கும்போது. அப்படியே ஹாஸ்டலுக்கு வெளியே வந்து வெயிட் பண்ணால் கம்பெனி வண்டி வந்துருச்சு. வண்டியெல்லாம் நமக்காக ஒரு நிமிஷம் கூட நிற்காது, நம்ம தான் வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அடுத்த செகண்டே வண்டி கிளம்பிடும். அப்படியே வெளியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் கம்பெனி லோரி வந்துடும். என்னடா லோரியில போகிறீங்க இவ்வளோ சிங்கப்பூரில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் இங்கே மேக்ஸிமம் ஒர்க்கர்ஸ் எல்லாம் லோரியில் தான் போவாங்க. ஏன்னா எல்லாம் சின்ன சின்ன கம்பெனிகள், புது இந்த பசங்க எல்லாம் பாவம் காலையிலே இப்போ சப்ளை கம்பெனி நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டு இறக்கி விட்ருவாங்க. அப்படியே வந்து இப்போ இங்கே இப்போ ஒரு பிளாஸ்டிக்கை விரித்து படுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் பாதி பேர். ஊரில் என்ன தான் மாடா மாளிகை பஞ்சு மெத்தை எல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் ஊருக்கு லீவுக்கு வர அந்த கொஞ்ச நாள் மட்டும்தான். மற்ற மாதிரி எல்லாரோட தூக்கமும் ஒரு பிளாஸ்டிக்கும் ஒரு பலகையும் தான் இங்கே. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே டூல் பாக்ஸ் மீட்டிங் டெய்லி நடக்கும். மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சைட்டு கிளம்ப வேண்டியதான். நம்மளோட ஆடை ஆபரணங்கள் எல்லாமே எடுத்து மாட்ட வேண்டியதான். காதுக்கு ஃபஸ்ட்டு ஜிமிக்கி வைக்கணும். ரெண்டு காதுக்கு ஜிமிக்கி வச்சாச்சு.
ஜிமிக்கி கிடையாது, இயர் பிளாக்கு. அப்புறமா டிஷர்ட் எடுத்து கட்டிடுவோம். ஏன்னா ஒன்று வெயில் பிரச்சனைகள், ரொம்ப வெயில் பக்கவாக அடிக்கும். அப்புறம் வந்து தூசி வந்து கழுத்துக்குள்ளாடி விழுந்துடும். மேலே யாராவது வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அது நேரம் ரொம்ப தூசியாக இருக்கும். அப்போ அந்த கழுத்துக்குள்ளே போ போகாமல் இருக்க அந்த சட்டை சைடு கவர் பண்ணிடுவான். அதுக்கப்புறமா வியர்வை வியர்வை வந்து நெத்தியிலேருந்து வடிஞ்சு கண்ணுக்குள்ளே போயிடும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது. அது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதுக்காகவே இந்த துணியை கட்டி விட்டோம்னா ஓரளவுக்கு கவர் ஆயிரும். அதுக்காகவே தான் இந்த துணி. அந்த இந்த துணி கூட நிறைய சைட்டில் அலௌடு கிடையாது. ஏன்னா இது வந்து எஃப்ஆர்சி இது இது கிடையாது, நார்மல் க்ளாத் ஆனதுனால ஃபயர் ஆயிடுச்சுன்னா இதாயிரும் அப்படின்ட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே அலோவ் பண்ணுறாங்க, அதனால் கட்டிட்டு போகிறோம். நம்மளோட வாட்டர் டேங்க்கு, வாட்டர் பாட்டில் கிடையாது, வாட்டர் டேங்க் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு வேலைக்கு. வேலைக்கு போயிட்டோன்னா அப்புறம் கண்டினியூவாக வேலை தான். இதெல்லாம் வெளியே வந்து வேலை பார்க்கும்போது எடுத்த வேலைகள் தான். மேக்ஸிமம் இங்கே எங்கேயுமே வீடியோஸுக்கு அலௌடு கிடையாது. எல்லாமே ரிஃபைனரி, எல்லாமே ப்ராசஸ் பிளான்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோவுக்கு அலோட் பண்ண மாட்டாங்க. மத்தியானம் வேலை முடிஞ்சு வந்தாச்சு. ஆபரணங்களை எல்லாம் கழட்டி வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான் சாப்பாடு டைமு. சாப்பாட்டில் மட்டும் எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. அது மத்தியான சாப்பாடு, எல்லாரோட சாப்பாடும் வந்துடும் ஒரே இடத்துல. பங்களாதேஷு, கொல்கத்தா, ஆந்திரா, கேரளா, பர்மா எல்லா சாப்பாடும் எல்லாம் ஷேரிங்கில் வந்துடும். ஷேர் பண்ணி எப்படி சாப்பிட்றதுன்னு இங்கே பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம பசங்க, இந்த பக்கம் ஃபுல்லாகவே பங்களாதேஷ் பசங்க இருப்பாங்க. அவ்வளோதான், ஒரு வழியாக வேலையை முடித்து வந்தாச்சு. சாயங்காலம் ஆயிடுச்சு, இனிமேல் கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை முடிஞ்சிருச்சு நல்லபடியாக, பாதுகாப்பாக. எல்லோரும் சேஃபாக வேலை பாருங்கள்.
ஒரு வழியாக இன்னைக்கு பொழுது வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி இப்போது எட்டு மணி தாண்டிடுச்சு. இன்றைக்கி ஓட்டம் வேலை இருந்துச்சு. இனிமேல் போய் தான் திரும்ப ரொட்டீன் ஆகும். இதே மாதிரி சமையல், சாப்பாடு, கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு திரும்ப அதே மாதிரி ஆரம்பிக்க வேண்டியதான்.
Okay, bye bye, take care.